நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை படைத்தவரும் நம்முடைய இரட்சகரும் எப்போவுமே நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களும் துதிகளும் கன மகிமையும் எப்பொழுதும் உண்டாவதாக. ஆமென். நீங்கள் எல்லாருமே கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. ஆமென். ஆமாம், ஏசப்பா நம்மளை இந்த 6 மாதமும் கண்ணுக்குள்ளே வச்சு நம்மளை பாதுகாத்து இந்த 7வது மாதத்தில் சந்தோஷத்தோடவும் ஜெயத்தோடும் நம்மளை காண செஞ்சாங்க. அதுக்காக ஏசப்பாவுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அந்த வசனத்தின்படி தேவன் எனக்கு கொடுத்த அந்த ஊழியத்தை தேவன் நாம மகிமைக்காக அதை கொடுத்தாங்க. அதை நான் தெரிஞ்சிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாச்சு எனக்கு. அந்த வசனம் எப்படி இருக்குதுன்னா, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். என்ன ஒரு அழகான வசனம் பாருங்களா. எனக்கு ஆச்சரியமாச்சு. தேவன் எனக்கு இந்த வசனத்தை காமிச்சாங்க, சொன்னாங்க, உனக்கு நான் கொடுத்த ஊழியத்தினுடைய இந்த வசனத்தின்படி தான் இந்த பாடல் ஊழியத்தை தேவன் எனக்கு கொடுத்ததா ஆவியானவர் சொன்னாங்க. படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆமா இல்லையான்ற ஒரு அந்த வசனத்தினுடைய மகிமை எனக்கு தெரிஞ்சுது. சங்கீதம் 40 3வது வசனத்தில், நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். ஆமென். என்ன ஒரு அதிசயமான ஒரு மகிமையான வசனம் பாருங்க. நம்ம தேவனை துதிச்சு ஆராதிக்கிறது அதை கேட்டு ரசிக்கிறதுக்காக இல்லை. நம்ம சோகமாக இருக்கும் போதும் சரி, நம்ம பாடல் பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம். அதில் ஒரு நமக்கு நம்பிக்கை வரும். கஷ்டமாக இருக்கும் போதும், துக்கத்தில் இருக்கும் போதும், சந்தோஷத்தில் இருக்கும் போதும் நம்ம தேவனை துதிச்சு ஆராதிக்குவோம். ரெண்டு டைம்லையுமே தேவனை துதிச்சு ஆராதிக்கிறது பாடல் தான். அது பாடும் போது நமக்கு என்ன வருது? ஒரு நம்பிக்கை வருது. அது மாத்திரம் இல்லை, தேவனை குறித்த பயம் கலந்த நம்பிக்கை வருது இல்லையா?
ஆமாம், தேவன் நமக்கு எவ்வளோ அதிசயங்களை செய்கிறாங்க. நம்ம வேதத்தில் பார்க்குறோம், எகிப்து தேசத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் அடிமைதனத்தில் இருக்கும்போது ஆச்சரியமான அடையாளங்களை தேவன் செஞ்சு அவங்கள கூப்பிட்டு வந்ததுலேருந்து, கடல் ரெண்டாக பிளந்ததுலேருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். 40 வருஷமாக போட்ட துணி பழசாகலையாம்மா, போட்ட செருப்பு வந்து தேயிலையாம்மா. அப்புறமா என்ன ஒரு அது யோசிச்சு பாருங்களேன், அதெல்லாம் தியானிச்சு பாருங்களேன், அது எப்படி சாத்தியம்? அது எப்படி சாத்தியம்? சின்ன பிள்ளையில போடுறாங்க, அவங்க வளர வளர அந்த செருப்பு அவங்க காலுக்கு கரெக்டாகவே இருக்குது. அவங்க வளர வளர அவங்க போட்ட ட்ரெஸ்ஸு கரெக்டாகவே அப்படியே அவங்களுக்கு சரியாக ஆகிட்டே வருது. லூஸாக இதுன்னா டைட் ஆகலை, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி அந்த போட்ட ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிற செருப்புமே அப்படியே ஆகுது. அதெல்லாம் நினச்சி பாருங்களா, பயம்தான் வரும். பா, நம்ம தேவன் இவ்வளோ பயங்கரமான தேவன், அது மாதிரி ஒரு நம்பிக்கை, பா அதையே அசாத்தியமானதையே இதை நம்ம வந்து யோசிக்க, இது இந்த இந்த இதெல்லாம் நம்ம தியானிக்கிறதே இல்லை. வருஷத்துக்கு ஒன்று சேஞ்ச் பண்ணுறவங்க, ஏன் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி செருப்பு சேஞ்ச் பண்ணுறவங்க இருக்காங்க சரியில்லாமல். 40 வருஷம் பாருங்களேன், செருப்பு வந்து சேஞ்ச் பண்ணல, ட்ரெஸ்ஸு வந்து இது ஆகலை, சின்னதாக ஆகலை. ஆச்சரியமாக இருக்குது, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. அது மாதிரி நம்பிக்கையும் வளருது இல்லையா? அதுதான், அதை நினச்சி நம்ம தேவனை வந்து துதிக்கணும், ஆராதிக்கணும், மகிமைப்படுத்தணும். பயம் கலந்த நம்பிக்கை மாத்திரம் இல்லை, இதெல்லாம் செஞ்சவரை நினச்சி சந்தோஷத்தோட நம்ம தேவனை ஆராதிக்கணும். அதுக்காக கர்த்தர் இந்த ஒரு பாடல் ஊழியத்தை தேவன் எனக்கு கொடுத்தது, அந்த மகா பெரிய தேவனுடைய தயவுக்காக ஏசப்பாவுக்கு கோடி கோடி சோத்திர சொல்கிறேன்னா, இந்த 7வது மாதத்தில் எல்லாருக்குமே வாக்குத்தத்தங்கள் அநேக சபைகளில் தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே கொடுக்குறாங்க. வாக்குத்தத்தங்கள் வந்து டெய்லி ஒன்று பார்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா? கேலண்டர் போயிட்டு டெய்லி ஒன்று பார்க்குவாங்க, வாரத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ஒன்று, வருஷத்துக்கு ஒன்று. தப்பு இல்லை, அதெல்லாம் அவங்கவுங்களுடைய விசுவாசத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வசனம் வந்து கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் கிரியை செய்யும், அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் ஒரு மாசத்துக்கோ, ஒரு வாரத்துக்கோ, ஒரு வருஷத்துக்கோ இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் எல்லா வாக்குத்தத்தங்களும் நம்ம வாழ்க்கையில தேவன் நிறைவேற்றுறாங்கன்னு சொல்கிறேன். அல்லேலூயா, ஆமென். எல்லா வாக்குத்தத்தங்களையும் நம்ம ஜீவனுள்ள வரை நாள் வரலையும் நம்ம வாழ்நாள் எல்லாம் அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம வாழ்க்கையில தேவன் நிறைவேற்றி வராங்க. அது மாதிரி பாதுகாத்து வராங்க, அதை மாதிரி நன்மை செஞ்சு வராங்க, அதை மாதிரி நம்மளுக்கு அற்புதங்களை செஞ்சு வராங்க. ஆவியானவர் கொடுத்த ஒரு அழகான பாடல். அதை நான் இன்னும் முழுசாக பாடல, கொஞ்சம் கொஞ்சம் தான் பாடுறேன் நான். கண்டிப்பாக அதை முழுசாக பாடுறேன், ரொம்ப நல்லா இருக்கும் தேவனை துதிக்க ஆராதிக்க. அற்புதம் செய்தவர், நன்மைகள் செய்தவர், எந்த தீங்கும் அணுகாமல் நம்மை காப்பவர் இயேசுவே. சோத்திரம் செலுத்துவோம், துதிகளை செலுத்துவோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் இயேசுவே. ஆமென். ஆமாம், நம்ம தேவன் அற்புதங்களை செய்கிறவர், நன்மைகளை செய்தவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கன துதி மகிமைக்கு எல்லாத்துக்கும் பாத்திரமானவர் நம்ம ஏசப்பா. அது மாதிரி இந்த 7வது மாசத்துல தேவன் காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கு. நாட்களும் காலங்களும் ஏசப்பாவோட கரத்தில் இருக்கு. அதை எந்த தீங்கும் அணுகாமல் நம்மளை காக்கிறவர் தேவன். ஏசப்பா சொன்ன எல்லா கடைசி கால அடையாளங்களும் நம்ம கண்ணு பார்க்குது, காது கேட்குது. இது வந்து நடந்துச்சு, நடந்துன்னு இருக்கு, நடக்க போகுது. ஏசப்பா இந்த உலகத்தில் நமக்காக மனிதனாய் வந்து ரத்தம் சிந்தி உயிர் கொடுத்து உயிரோடு எழுந்து இந்த பூமியில் வந்து 40 நாள் அவர் தன்னை காண்பித்து திரும்ப ஒரு பரலோகம் போகும்போது பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எப்பவும் அவர் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்துவார் அப்படி சொல்கிறாங்க. தேற்றரவாளன் அதே மாதிரி எல்லாரும் ஒன்று சேர்ந்து மேல் வீட்டு அறையில் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் வந்து எல்லாரோட அமரும்போது அவர்கள் அநேகல் பற்பல பாஷைகள் பேசினாங்க. அந்நிய பாஷைகள் பற்பல பாஷைகள் பேசினாங்க. அவங்களுக்குள்ள ஒரு புது பெலன், திடன், தைரியம் வருது. அநேகர் அந்த இடத்துல வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ தான் வந்து கடைசி காலம் வந்து ஆரம்பமாச்சு. அப்போவே தேவன் சொன்ன யோவேல் 2:28 இல்லையா, அந்த 23 என்ன தெரில, அந்த அங்கே சொன்ன அந்த வசனம் வந்து நிறைவேறுது. அதாவது கடைசி காலம் துவங்குது. கடைசி காலம் மாத்திரம் இல்லை, தேவன் சொன்ன மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் தேவன் சொன்ன உலக முடிவுக்கும் ஏசப்பாவோட வருகைக்கும் உள்ள அடையாளங்கள் அது வந்து சொன்னது எல்லாமே வேதனையின் ஆரம்பம்னு சொல்லுவாங்க ஏசப்பா. அந்த ஆரம்பம் கூட அப்போ தான் தொடங்குது. கடைசி காலமும் அப்போ தான் தொடங்குது. வேதனையின் ஆரம்பமும் அப்போ தான் தொடங்குது. அப்போ தான் வந்து அநேக தேவனுடைய பிள்ளைகள் வந்து சிதறடிக்கப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க. எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் தேவ வசனத்தை சொல்கிறாங்க. எவ்வளோ உபத்திரவப்படுறாங்களோ, எவ்வளோ சிதறடிக்கப்பட்டாங்களோ அங்கெல்லாம் தேவ வசனம் பெருகுச்சு. ஏசப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்ன ஒவ்வொரு அடையாளங்களும், கடைசி கால அடையாளமும் அவர் வருகையினுடைய அடையாளத்தை சொன்னது எல்லாமே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்போ 2000 வருஷமாக அப்போ துவங்கினது. ஏசப்பா சொன்னாங்க, ஆலயத்தில் பார்த்தா ஆலயத்தை தான் சொல்லுவாங்க, ஒரு கல் மேலே ஒரு கல் இல்லாமல் எல்லாமே இடிக்கப்படும்னு சொன்னாங்க. அது வந்து நிறைவேறிடுச்சு. 70ஆம் ஏசப்பா அடுத்தது 70ஆம் நூற்றாண்டில் நிறைவேறிச்சு. அது சரித்திரம் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இன்னமும் தேவன் சொன்ன அந்த வேதனையின் ஆரம்பம், யுத்தங்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், பூமி அதிர்ச்சி, கொள்ளை நோய்கள், இதெல்லாம் நடக்கும் அப்படி ஏசப்பா சொன்னாங்க இல்லையா? அது எல்லாமே மனிதர்களால் வஞ்சிக்கப்படுறது. அநேகர் வந்து என் நாமத்தை சொல்லி வஞ்சிக்கப்படுவாங்க அப்படி சொன்னாங்க. அது எல்லாமே நம்மளுக்கு அப்போவே தொடங்குச்சு. கடைசி காலம் எப்போ தொடங்குச்சியோ, எப்போ ஆவியானவர் வந்து எல்லார் மேலேயும் மேல் வீட்டு அறையில் வந்தாங்களோ அப்போ கடைசி காலம் தொடங்குச்சு. அப்போவே வேதனையின் ஆரம்பமும் தொடங்கிடுச்சு. அங்கே தான் ஆரம்பிக்குது. கடைசி காலமும் ஆரம்பிக்குது, வேதனையின் ஆரம்பமும் ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வாழ்கிற இந்த நம்ம ஜெனரேஷன் நம்ம இருக்கிறது வந்து கடைசி காலத்தின் முடிவு நாட்களில் இருக்கிறோம். அதே மாதிரி வேதனையின் முடிவு நாட்களில் இருக்கிறோம். வேதனையின் ஆரம்பம் தொடங்குது, கடைசி காலமும் தொடங்குது. அதேமாதிரி தொடக்கம் ஒன்று இருந்தால் முடிவு ஒன்று இருக்கும்ல. அப்போ வேதனையின் ஆரம்பமும் முடிகிற நாட்களில் இருக்கிறோம், கடைசி காலமும் முடிகிற நாட்களில் இருக்கிறோம். வேதனையின் ஆரம்பம் முடிஞ்சால் என்ன வரும்? உபத்திர காலம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி கடைசி காலம் ஆரம்பம் முடிஞ்சா என்ன ஆகும்? தேவனுடைய வருகையும் எதிர்பார்க்குறோம் நம்ம. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே கடைசி காலத்தினோட கடைசி நாட்களிலும் வேதனையின் ஆரம்ப முடிவிலும் இருக்கிறோம் நம்ம. உபத்திரம் எப்போ தொடங்கும்? ஆரம்பம், வேதனையின் ஆரம்பம் முடியும் போது உபத்திர காலம் தொடங்கும். அந்த நடுவில் தெய்வன் நம்மளை வந்து கூட்டுன்னு போவாங்க. அது அந்த விளக்கத்தை வந்து நம்ம வெளிப்படுத்தலில் நம்ம அழகாக பார்க்குறோம். நான் அப்போவே உங்களுக்கு சொன்னேன், நான் இது தனித்தனியாகவே சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் அநேக தேவனுடைய பிள்ளைகள் சொல்லியிருக்காங்க. அதாவது மனிதர்களால் வஞ்சிக்கப்படாமல் இருக்கிறது, யுத்தங்களை செய்தி கேட்கும் போது பயப்படாமல் இருக்கிறது, கலங்காமல் இருக்கிறதுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்கிறார் தேவன். அதுக்கெல்லாம் வந்து எச்சரிக்கையாகவே இருக்க சொல்லியிருக்காங்க. பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாதுன்னு எச்சரிக்கையாகவே இருக்க சொன்னாங்க. அது வந்து தேவனுடைய பிள்ளைகள் அது வந்து யோசிக்கணும். உலகத்தில் நடக்கிறது எல்லா காரியங்களுமே நம்ம வேதத்தில் தேவன் ஏசப்பா வாயில் சொன்னது, அவர் வார்த்தை வாயாலவே நம்ம கேட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம சொந்த கண்ணு பார்க்குது, சொந்த காது கேட்டுன்னு இருக்குது. நம்ம வேதனையின் முடிவில் இருக்கிறோம். அடுத்தது உபத்திரவம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். அந்த காலகட்டம் என்னன்றதை தெய்வம் நமக்கு வெளிப்படுத்தல அழகாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை கண்டிப்பாக அடுத்த பகுதியில் நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இது வரலையும் எந்த தேவனுடைய மனிதர்களும் தேவதாசர்கள், அதாவது இந்த குறிப்பாக கடைசி காலத்து குறித்து அந்த அழைப்பு உள்ளவங்க நிறைய தேவனுடைய பிள்ளைகள் வந்து நான் வந்து கேட்குவேன், அதை ஆசை கேட்குவேன். நான் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது எல்லாமே இதுவரையிலையும் ஆவியானவர் என்கிட்ட சொன்ன இந்த வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரத்திலிருந்து ஆரம்பமாகுது இல்லையா? 3 அதிகாரம் வந்து 7 சபைகளை குறித்து. அதை நான் இன்னும் சொல்ல, அது தனித்தனியாக சொல்லணும், ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லணும். நான் இந்த உபத்திரத்துக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து அது 7வது மாதத்துக்குரிய தேவனுடைய கரத்தில் காலங்கள் இருக்குது. காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்குது. நடக்கிற உபத்திரவங்கள், தேவன் சொன்ன எல்லா வேதனையும் நடக்குது, அது நமக்கு வராது. ஏன்னா கர்த்தருடைய கரத்தில் காலங்கள் மாத்திரம் இல்லை, நம்மளும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம். இனி வரும் நாட்களில் வந்து இந்த வேதனையின் முடிவு எப்போ முடியும்? முடிஞ்சால் தேவனுடைய வருகையும் எடுத்துக்கொள்ளப்படுதலும் இருக்கும். அதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கும். அடுத்த பகுதியிலிருந்து 7 சபைகளை குறித்து தனித்தனியாக ஒரு ஒரு சபையாக நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் 7 முத்திரைகள், எக்காலங்கள், கலசங்களை பற்றி நம்ம ஆவியானவர் நமக்கு சொல்லி கொடுத்ததை நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய தேவனுடைய தாசர்கள் வந்து 7 முத்திரைகள் குறித்து பேசியிருக்காங்க. ஆனால் ஆவியானவர் எனக்கு வந்து வித்தியாசமாக இதுவரையிலையுமே யாரும் சொல்லாத சில வெளிப்பாடுகளை எனக்கு ஆவியானவர் சொன்ன போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் சந்தோஷம், அதை மாதிரி இருந்தது. நான் இதுவரையிலையும் யார் சொல்லியும் அதை நான் கேட்கல. ஆவியானவர் ஃபஸ்ட் டைம் சொல்லும் போது நான் வந்து, ஏசப்பா பட்சபாதம் இல்லாதவர், இவங்க படித்தவங்க படிக்காதவங்க, ஏழை பணக்காரு அதெல்லாம் பார்க்காம இவங்க ரொம்ப பெரிய வருஷமாக ஊழியக்காரங்க அப்படி இல்லாமல் இவங்க இப்போ தான் வந்து ரட்சிக்கப்படுறாங்க, அந்த மாதிரி நமக்குள்ளே தான் அந்த பாகுபாடு இருக்க தவிர தேவங்கிட்ட இல்லைன்றதை நான் நல்லா என்னை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் முழு மனதோட, முழு இருதயத்தோட, முழு பலத்தோட நேசிக்கிறவங்க கிட்ட தேவன் எந்த ரகசியம் மறைக்காம சொல்கிறாங்கன்றத நான் நல்லா என்னை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம தேவன் இந்த 7வது மாசத்துல காலங்கள் அவர் கரத்தில் இருக்குது. காலங்களும் கூட நம்மவும் அவர் கரத்தில் இருக்கிறோன்றத தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் மறந்துடக்கூடாது. எது தேவன் அனுமதிச்சாலும் அது நம்ம நல்லதுக்காக மட்டும்தான் அன்றதை வந்து தேவனுடைய பிள்ளைகள் மறக்கக்கூடாது. இனி ஒரு நாட்களில் இந்த வேதனையின் முடிவு எப்போ முடியும்? கடைசி காலம் எப்போ முடியும்? உபத்திரத்துக்கு முன்னாடி தேவன் நம்ம எப்படி எப்போ எடுத்துக்குவாங்கன்றதை நம்ம தேவன் எனக்கு கொடுத்த பரலோக ரகசியத்தை அடுத்த பகுதியில் நம்ம பேசலாம். அதுக்காக எனக்காக ஜெபிங்க. ஜெபத்தில் நம்ம எப்பவும் விழித்திருக்கணும். ஜெபம் ரொம்ப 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 நமக்கு முக்கியம். ஜெபத்தோட கர்த்தருக்குள்ள ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து வளரலாம். ஜெபம், துதி ஆராதனை, வேத வாசிப்பு, தனிப்பட்ட ஜெபம், குடும்ப ஜெபம், சபை கூடி வர்றதில் ஒரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் வந்து விட்டுடக்கூடாது. அதுதான் நமக்கு பேசிக்கான கர்த்தருக்குள்ளவே எப்பவும் இருக்கிற ஒரு அன்பு வச்சுருக்கிறதுக்கு அடையாளம். கர்த்தருக்குள் எப்பவும் சந்தோஷமாக இருங்க. கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் எப்பவும் மகிமைப்படும்.